ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சிறகடிக்க ஆசை சீரியலோட ப்ரொமோ தான் பார்க்க போகிறோம். அதாவது வாய் சொல்லாவே இருக்கக்கூடாது முத்து. நீங்கள் வந்து அந்த அம்மாவுக்கு ஒரு 5 கோடி எழுதி அப்படியே நீங்கள் எடுத்து வச்சுருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அம்மா ஏன்டா இந்த வார்த்தையை சொல்லிகிட்டே இருக்கிறோம், எதுக்கெடுத்தாலும் பணம் இருக்குன்றக்காண்டி உங்களுக்கு எது வேணாலும் நான் சொல்கிறேன், எது வேணாலும் நான் செய்கிறேன் அப்படி சொல்லிட்டு திமிராவே பேசிகிட்டு இருக்காங்களா, அவங்களுக்குலாம் ஒரு பாடம் கற்பிச்ச மாதிரி இருக்கும். நீங்கள் இப்படி அந்த செக்கை எம்டி செக்கை வாங்கிட்டு வந்து எழுதி கொடுத்துருக்கணும் முத்து அப்படின்ற அளவுக்கு டென்ஷன் ஏற்றி விட்டாங்க அந்த ஸ்ருதியோட அம்மா. அவங்க ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போகிறாங்க. அப்போ வந்து ஸ்ருதி வந்து அங்கே வந்து சப்ளையராக வேலை பார்த்துட்ருக்காங்க. அப்போ வந்து கேட்குறாங்க, ஏன் ஸ்ருதி உனக்கு என்ன இது தலையெழுத்தா, உன்னை இப்படி வேலைக்கு அனுப்பிவிட்டு உன் புருஷன் உட்காந்து வாங்கி தந்துட்டு இருக்கானா, இல்லை உன் மாமனார் மாமியார் தான் இப்படி வேலை செய்ய சொல்லி சம்பாரிச்சு கொண்டு வர சொல்கிறாங்களா, உங்கள் வீட்டுக்கு என்ன அவ்வளோ பண கஷ்டம் வந்துருச்சா, வீட்டுக்கு வந்த மருமகளை சப்ளையர் வேலைக்கு அனுப்புகிற அளவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வாய்க்கு வந்தபடி பேசுகிறாங்க. இல்லை மம்மி, என்னோடய விருப்பத்துக்காண்டி தான் மம்மி வந்தேன், எப்படி டப்பிங் வாய்ஸ் கொடுக்குறோனோ அது மாதிரி இது எனக்கு ஒரு பிடிச்ச வேலை, ஏன் மம்மி இதெல்லாம் அவ்வளோ என்ன வேலைன்னா கேவலமா மம்மி அப்படி சொல்லிட்டு ஸ்ருதி சொல்கிறேன். ஆனால் அதுக்கெல்லாம் சமாதானம் ஆகலை. இதெல்லாம் உன்கிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை, உனக்கு வேலையை அனுப்பி விட்டு இப்படி உட்காந்து திங்கிறாங்க பாரு, அவங்கள சொல்லணும் முத அப்படின்னு சொல்லிட்டு நேராக விஜயாவோட வீட்டுக்கு போயிடுறாங்க. அப்போ வந்து விஜயா அவங்க ஹஸ்பண்ட் எல்லாருமே உட்காந்து முத்து உட்காந்துருக்காங்க. அப்போ வந்து வேகமாக வீட்டுக்குள்ளே போகிறாங்க. வாங்க சம்மந்தி வாங்க சம்மந்தி அப்படி சொல்லிட்டு, வாங்க வாங்க வந்து உட்காருங்க அப்படி சொல்லிட்டு உட்கார சொல்கிறாங்க. நான் இங்கே ஒன்றும் உங்கள்கிட்ட ஒன்றும் விருந்துக்கு வரல, என் பொண்ணை எப்படி நீங்கள் சர்வர் வேலைக்கு அனுப்புவீங்க, உங்களுக்கு என்ன அவ்வளோ பண கஷ்டம் வந்துச்சா, இந்தாங்க எம்டி செக்கு, இதில் எவ்வளோ பணம் வேணாலும் எழுதிக்கோங்க, ஆனால் என் பொண்ணை இப்படியெல்லாம் ஒரு கேவலமான ஒரு வேலைக்கு அனுப்பாதீங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக சத்தம் போடுறா. அவங்க அப்போ வந்து பார்க்குறாங்க. இங்கே பாருங்கள் சம்மந்தி, என்ன ஏது நடந்ததுன்னு தெரியாமல் நீங்கள் வாட்டுக்கு வாய்க்கு வந்தபடி பேசாதீங்க, உங்கள் பொண்ணு தான் விருப்பப்பட்டு மனோஜ் கூட சாரி அவங்க ஹஸ்பண்ட் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க, நீங்கள் என்னென்னா வந்து இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ என்ன நினச்சிங்க, என் பொண்ணு எப்பேற்பட்ட கோடீஸ்வரி தெரியுமா, நீங்கள் என்னென்னா என் பொண்ணை ஒரு சர்வர் வேலைக்கு போய் அனுப்பியிருக்கிறீங்க, என்ன எல்லோரும் மற்ற மருமக மாதிரி என் பொண்ணு என்ன மட்டமான மருமகளா இல்லை பூ கட்டுறவளா அப்படின்னு சொல்லி கேட்கட்டியும் மனோஜுங்க முத்துங்களோட அப்பாவுக்கும் முத்துக்கும் கோவம் வந்துடுது. ஏம்மா அப்படின்னா உங்களுக்கு அப்படி ஒரு கேவலமான தொழில், பூ கட்டுறதுன்னா ஒரு கேவலமான தொழிலாக தெரியுதா உங்களுக்கு, அது உழைச்சி சம்பாதிக்குது அந்த பொண்ணு, யாரையும் ஏமாற்றி பொழைக்கலை. இவங்களுமே முத்து ஸ்ருதி வந்து அவள் ஆசைப்பட்டு போனான்ற ஒரே காரணத்துக்காண்டி தான் என்னால் என் ஹஸ்பண்ட் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு போனான்ற காரணத்துக்காண்டி தான் விட்டேன் ஒழிய உங்கள் பொண்ணை வேலைக்கு அனுப்பி தான் நாங்கள் சாப்பிடணும் அப்படின்ற நிலமெல்லாம் எங்களுக்கு வரல அப்படின்னுட்டும், நீங்கள் டென்ஷனாக வந்திருக்கீங்கன்னு தெரியுது, என்ன ஏதுன்னு கேட்டுட்டுலாம் நீங்கள் பேசியிருக்கணும் அப்படின்ட்டு, என்ன ஏதுன்னு பேசுகிறதுக்கு என்ன இருக்குது, ஒரு மாமனார் நல்ல மாமனார் மாமியாராக இருந்தால் இந்நேரம் அவளை வேலைக்கு வேணாம் நீ போகாதம்மா அப்படின்னுலாம் சொல்லிலாம் தடுத்துருக்கணும்.
அப்படின்னுமே, ஏம்மா நாங்கள் மருமகள்களை அவங்கவுங்க விருப்பத்துக்கு என்ன அவங்களுக்கு தோணுதோ, அவங்களால என்ன செய்ய முடியுமோ அவங்க செய்யட்டும் அப்படின்னு சொல்லி அவங்க இஷ்டத்துக்கு மதிப்பு கொடுத்து தான் நாங்கள் இருக்கோமே ஒழிய அவங்கள ஒரு அடிமைப்படுத்தி வாழணும்னு நாங்கள் நினைக்கல.